ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து எங்கன்னா மதிய சாப்பாடு பாருங்கோ. இன்றைக்கு மதிய சாப்பாடு இது வந்து அரிசி, பருப்பு, பயிற்றங்காய், கத்தரிக்காய், வாழைக்காய், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, வெங்காயம், உள்ளி, கீரை, கேரட் எல்லா மரக்கறிகளும் போட்டு எல்லாம் அவிஞ்சா போல் அதுக்குள்ளே பால் விட்டு உப்பு போட்டு எடுத்துருக்குறோம். இதை வந்து எங்கண்ட ஊரில் வந்து நீர்ப்பாளையம்னு சொல்கிறது. இதுக்கு வந்து நான் தூள் போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து தூள் போட இல்லை. இது வந்து அகிலேஷுக்காக தூள் போடாமல் செய்து எடுத்து வச்சுருக்கிறேன். நான் சின்ன பிள்ளைகள் வந்து எல்லா மரக்கறிகளும் வந்து சாப்பிட மாட்டினோம். அதுக்காக வந்து இது உரைப்பு போடாமல் செய்திருக்கு. இதை வந்து விரும்பி சாப்பிடுவினோம். கீரை, பூசணிக்காய் எல்லாம் போட்டிருக்குது, நல்லது. இது வந்து எங்களுக்காக பொரிச்சிருக்கிறேன். அப்பளம், மிளகாய், வாழைக்காய் பொரியல் பொரிச்சிருக்கிறேன். இதான் இன்றைக்கு எங்கள்ட சமையல். உங்களோட ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லி அழைக்கிறேன்னு சொல்லுங்கள். எங்கள்ட ஊரில் இதை வந்து நீர்ப்பாளையம்னு சொல்கிறது. சில பேர் வந்து குலசாதம்னு சொல்லுவினம். உங்களோட ஊரில் இதுக்கு என்ன பெயர்ன்றதை வந்து கொமெண்டில் பதிவு செய்யுங்க. Okay, bye friends.